வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சமக்குரு குருநாதர் அருணாபெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவானந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி மந்திரத்தில் வரிசைப்படி பாடல் 859 இலகு குழை கிளி என துவங்கும் திருவிடைமருதூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டவர் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல் முருகா வன் தமிழால் பாடி வழிபட்டு உய்ய அருள் புரிவாய் என்று எம்பெருமானை வழிபட அவன் அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். தனத தனன தனதனன தான தானதன தனன தனதனன தான தானதன தனன தனதனன தான தானதன தந்ததான என்ற அற்புதமான சந்த குறிப்புடைய பாடல். முதல்ல வழக்கம் போல பாடலை பார்த்துடலாம். இலகு குழை கிளிய ஊடு போய் உலவி அடர வரு மதன நூல் அளாவி எதிர் இளைஞர் உயிர் கவர ஆசை நேர் வலை பொதிந்த நீலம் இனிமை கரை புரள வாகு உலாவு சரி நெறி கலகலென வாசம் வீசு குழல் இருளின் முகம் நிலவு கூற மான் உடை அகன்று போக மலையும் இதழ் பருகி வேடை தீர உடல் இறுக இறுகி அனுராக போகம் மிக வளரும் இலகு தனபார மீதினில் முயங்குவேனை மதுரகவி அடைவு பாடி வீடு அறிவு முதிர அரிய தமிழ் ஓசையாக ஒளி வச்சனம் உடைய வழிபாடு சேரும் அருள் தந்திடாதோ. கலக அசுரர் கிளைமாள மேருகிரி தவிடுபட உதிர ஓலவாரி அலை கதற பரி அரவம் வாய்விடா பசி தணிந்த போக கலப மயில் மிசை ஏறி வேதநெறி பரவும் அமரர் குடியேற நாடும் விளை கெடிய கொடிய வினை வீழ வேலை விட வந்த வாழ்வே. அழகை உடன் நடம் அது ஆடு தாதை செவி நிறைய மௌன உரையாடு நீப எழில் அடவிதனில் உறையும் வேடர் பேதையை மணந்த கோவே. அமணர் கழுவில் விளையாட வாது படை கருது குமர குருநாத நீதி உளது அருளும் இடைமருதில் மேவு மாமுனிவர் தம்பிரானே. இப்ப பாடலுக்கு பொருள் பார்ப்போம். இலகு குழை கிளிய ஊடு போய் உலவி அடர வரு மதன நூல் அளாவி எதிர் இளைஞர் உயிர் கவர ஆசை நேர் வலை பொதிந்த நீலம் இனிமை கரை புரள வாகு உலாவு சரி நெறிவு கலகலன வாசம் வீசு குழல் இருளின் முகம் நிலவு கூற மான் உடை அகன்று போக மலையும் இதழ் பருகி வேடை தீர உடல் இறுக இறுகி அனுராக போகம் மிக வளரும் இலகு தனபார மீதினில் முயங்குவேனை அப்படின்னு முதல் இந்த 3 அடி சேர்த்து பொருளுக்கு பார்த்துருவோம். அதாவது ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, விளங்குகின்ற குழை காதணிகள் தாக்கு உண்ணும்படி அதனிடையே போய் உலவி நெருங்கி வந்தும் காமசாஸ்திரத்தை ஆய்ந்து ஆய்ந்து தன் எதிரே வரும் இளைஞர்களின் உயிரை கவர்வதற்கு ஆசை கூடிய வலையாக அமைந்தும் உள்ள நீலோர்பலம் போன்ற கண்கள், இனிமை என்பது கரைபுரண்டு மிக்கு எழுந்து ஒழுக தோளில் கையில் விளங்கும் சரி வளை வகை ஒன்றோடு ஒன்று நெறிப்புண்டு கலகல என்று ஒலிக்க நறுமணம் கமழும் கூந்தல் என்னும் இருளில் முகம் என்னும் நிலவொளி மிக்கு எழுந்து விளங்க சிறந்த ஆடை விலகிப் போக எதிர்பட்டு பொறுதற்கரிய எதிர்த்து மோதும் வாயுதழ் ஊரலை கண்டு உண்டு காமதாகம் அடங்க வேண்டி உடலை அழுந்த கட்டி அணைத்து காமப்பற்றால் ஏற்படும் போகம் இன்ப சுகம் நன்றாக வளர்ந்தும் நெகிழ்ச்சியுறும் கொங்கை பாரங்களின் மேலே தழுவி புணரும் எனக்கு.
மதுரகவி அடைவு பாடி வீடறிவு முதிர அரிய தமிழ் ஓசையாக ஒளி வச்சனமுடைய வழிபாடு சேரும் அருள் தந்திடாதோ. இனிமை நிரம்பிய பாடல்கள் எல்லா வகையினவும் பாடி வீட்டின் ஞானம் நிரம்ப உண்டாக அருமையான செந்தமிழ் ஓசை பிறக்க ஒளி வச்சனம் அறிவு மொழிகள் பொலிகின்ற வழிபாட்டு நெறியில் சேரும்படியான பாக்கியத்தை உன்னுடைய திருவருள் எனக்கு பாலிக்காதா அப்படின்னு கேட்கிறார். ரெண்டாவது பத்தியில கலகாசுரர் கிளைமாட மேருகிரி தவிடு பட உதிர ஓலவாரி அலைகதற வரி அரவம் வாய்விடா பசி தணிந்த போக கலப மயிலின் மிசை ஏறி வேதநெறி பரவும் அமரர் குடியேற நாளும் விளை கடிய கொடியவினை வீழ வேலை விட வந்த வாழ்வே. கலகம் அதாவது போர் செய்யும் அசுரர்களின் கூட்டம் அழிய, மேருமலை தவிடுபொடியாக, இரத்த வெள்ளமாம் ஓலமிடும் கடல் சத்தமிடும் கடலின் அலைகள் பேரொளியிட, கோடுகள் பொருந்திய பாம்பை வாயினின்றும் விடாது தன் பசி அடங்கிய இன்பம் கொண்ட தோகை மயில் மீது ஏறி வேத சன்மார்க்கத்தை போற்றும் தேவர்கள் பொன் உலகில் குடியேற நாள்தோறும் விளைகின்ற ஏற்படுகின்ற மிக பொல்லாத வினை வீழ்ந்தழிய வேலை ஏவுவதற்கு என தோன்றிய என் செல்வமே. அடுத்தது ரெண்டு அற்புதமான அடிகள். ஈற்றுக்கு முதலடியும் ஈற்றடி. அழகே உடன் நடமது ஆடு தாதை செவி நிறைய மௌன உரையாடு நீப எழில் அடவிதனில் உறையும் வேடர் பேதையை மணந்த கோவை அமணர் கழுவில் விளையாட வாதுபடை கருது குமர குருநாத நீதி உடது அருளும் இடைமருதில் மேவு மாமுனிவர் தம்பிரானே. பேய்களுடன் நடமாடும் தந்தை சிவனுடைய காது நிரம்ப மௌன உபதேசம் செய்த கடப்ப மாலை அணிந்தவனே, அழகிய வள்ளிமலை காட்டில் வாசம் செய்த வேடர் மகளை மணந்த தலைவனே, சமணர்கள் கழுவில் துள்ளி குதிக்க வாதுப்போர் கருதி செய்த குமரனே குருநாதனே, நீதி உள்ளனவற்றை அருளிச் செய்யும் தம்பிரானே, திருவிடைமருதூரில் வீற்றிருக்கும் தம்பிரானே, சிறந்த முடிவதற்கு தம்பிரானே, வழிபாடு சேரும் அருள் தந்திடாதோ அப்படின்னு வேண்டுகிறார். இப்ப இந்த முதல் பகுதியில் இருக்க முக்கியமான முக்கியமான குறிப்புகள் மட்டும் பார்க்கலாம். அதாவது மதுர கவி அடைவு பாடி வீடறிவு, இந்த வேண்டுகோள் மதுரகவி பாடல் வேண்டார். இந்த வேண்டுகோள் வயலூர்ல அருணகிரி பெருமான் சித்திக்குது. அன்ப நீ பந்தநல்லூரில் சந்தத்தமிழ் சொரிந்து பாடவும் அருள்தாராய் அப்படின்னும், திருவிடைமருதூர்ல மதுரகவி அடைவு பாடி வழிபாடு சேரும் அருள் தந்திடாதோனோ, கும்பகோணத்துல சித்திரத்தமிழால் உன் செம்பொன் ஆர்வத்தை பெறுவேனோனோ, சப்தஸ்தான திருப்பூர்ல திருப்புகழ் தனிய ஓசையில் ஓத எனக்கருள் புரிவாயனோ வேண்டிய வண்ணமே மதுரமும் சித்திரமும் செறிந்த சந்த திருப்புகழ் பாக்களை பாடும் வரத்தை அருளினோம். இனி நீ நித்தம் அத்தகைய திருப்புகழ் பாக்களை பாட வேணும்னு கட்டளையிட்டு மறைந்தார். இது வயலூர் நடந்தது அருணகிரி பெருமானுக்கு. இது அருணகிரி பெருமானுடைய வரலாறு.
ஆராய்ச்சி நூலில் 70வது பக்கத்தில் இருக்குது, அடியாரெல்லாம் படிக்கணும் அதை. அடுத்தது அழகையுடன் நடமதாடு, சிவபெருமான் பேய்களோடு ஆடுறது, பேய்க்கணம் சூழ ஆடுமெம் அடிகளுங்கிற சம்பந்தம். அடுத்தது தாதை செவி, தந்தைக்கு உபதேசித்தது, தாதை செவி நிறைய மௌன உரையாடு நீப எழில். அடுத்தது அமணர் கழுவில் விளையாடு, சமணர் கழுவேற்றிய வரலாறு, இதை பல திருப்புகழில் படித்தது தான். இப்படி பல அற்புதங்கள் இருந்த அந்த பாடல். அதாவது தம்பிரானேன்னு முடியக்கூடிய சில பாடல்களில் இந்த திருப்புகழ் பாடல் ஒன்று, மிக அற்புதமான பாடல். இளைஞர் உயிர் கவர ஆசை நேர்வலை பொதிந்த நீலம். நீலம்னா கருமை, இருள், ரெண்டுக்கும் பொருள் உண்டு. கண்கள் கருமை குறியும், கண்களின் கருமையை சொல்றார். உள்ளத்தில் உள்ள வஞ்சமாகிய இருளையும் குறியும். கண்களாகிய மாகிய வலையால் இளைஞர் உயிரை கவரியர்கள் பொதுமாதர்கள் அப்படிங்கிறார். உலகப்பற்றுகளை நீத்து எருமுடைய திருவடியை சார பெருந்தவம் புரியும் முனிவரும் விலைமாதரின் அழகை கண்டு மனம் திகைப்பேதி அவர் தரும் இன்பத்தை நாடி வருகின்ற மான் போன்றவர்கள் விலைமாதர்கள். விலைமாதரின் மான் போலும் மருண்ட பார்வையானது துறந்தோர் உளத்தையும் மயக்கும். துறந்தோர் உளத்தையும் வளைத்து பிடிக்கும் விலைமாதர் பார்வையில் இளைஞர் மயங்குவது மிக எளிது. விளையும் மனிதரையும் முனிவரையும் உயிர் துணிய வெட்டி பிளந்து உளம் பிட்டு பரிந்திடும் செங்கன் வேலும்பார் திருப்போல. கிளைத்து புறப்பட்ட சூர் மார்புடன் கிரி ஊடுருவ துளைத்து புறப்பட்ட வேல்கந்தனே துறந்தோர் உளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இழைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பயம்பர் கந்தலங்காரத்தில். பெண்ணாகி வந்து ஒரு மாய பிசாசம் எடுத்திட்டு பிடித்திட்டு என்னை கண்ணால் விரட்டி முளையால் மயக்கி கடிதடத்து புண்ணாம் குடியிடை தள்ளி என்போத பொருள் வரிக்க என்னாது உரை மறந்தேன் இறைவா கச்சி ஏகமனேங்கிறார் பட்டினத்து சுவாமிகள். மதுரகவி அடைவு பாடி வீடு அறிவு முதிர அரிய தமிழோசையாக ஒளி வச்சனமுடைய வழிபாடு சேரும் அருள் தந்திராது. இது அருணகிரி பெருமானுடைய உச்சகட்ட வேண்டுதல். இறைவன் பொருள் சேர் புகழை அரிய தமிழால் பாடி பரவணும். எனவே அருணதள பாதபத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த முருகப்பெருமான இரவு பகல் பலகாலம் இயலிசை முத்தமிழ் ஓதி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயன் வேண்டார். அருணகிரி பெருமானுடைய இந்த விண்ணப்பம் பல தலங்களும் செய்யப்பட்டது. பகர்தற்கரிதான செந்தமிழ் இணையில் இசையில் சில பாடல் அன்போடு பயில பல காவியங்களை உணராதினார். இறங்கினார் திருப்பழனியில. வயலூரில் சித்திக்கிறது இதெல்லாம் எப்படி? பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்டநடை பட்சி எனும் முக்குற துரகமும் நீப பக்குவ மலர்த்துடை மக்குவிடு பட்டுடைய பட்டுருவ விட்ட அருள்கை வடிவேலும் திக்கது மதிக்கவர் குக்குடம் ரட்சதர சிற்றடி முற்றிய பன்னிருதோடும் செய்ப்பதி வைத்து உயர் திருப்புகழ் விற்புடு செப்பு என எனக்கு அருள்கை மறவேனுங்கிறார். இந்த அனுகிரகத்தை மறவாம அருணை அடிகள் பாடுறார். எப்படி? பூர்வ பட்சிம தட்சிண உத்தர திக்குள்ள பக்தர்கள் அற்புதம் என ஓதும் சித்திர கவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும் செப்பன வைத்து உலகில் பரவ தரிசித்த அனுகிரகம் மறவேன் என்பர் திருச்செங்கோடு திருப்புகழ். திருப்பந்தநல்லூர்ல நிதி பொங்க பல தவங்களால் உன்னை முடியும் புத்திகள் தெரிந்து நான் உன்னை நிகர் சந்தத்தமிழ் சொரிந்து பாடும் அருள்தாரனர். திருவிடை மருதூர்ல மதுரகவி அடைவுபாடி வழிபாடு சேரும் அருள் தந்திராதோனர். கும்பகோணத்தில் செஞ்சொல் சேர் சித்திரத்தமிழால் உன் செம்பொன் ஆர்வத்தை பெறுவனார். சப்தஸ்தானத்தில் சலசமேவிய பாதம் நினைத்து உன் அருணை நாடு அதில் ஓது திருப்புகழ் தனிய ஓசையில் ஓத எனக்கருள் புரிவாயினார்.
அடுத்தது கலக அசுரர் கிளைமாள வேதநெறி பருவம் அமர குடியேற நாடும் விடைகடிய கொடியவினை வீழ வேலை விட வந்தவள். முருகப்பெருமான் விடுத்தருடைய வேல் என்னும் ஞானசக்தியானது ஆணவ மல வடிவாயிருந்து பொல்லா விஷயங்களை செஞ்ச சூரனை அழித்ததோடு மாயா மலமாகிய தாரகனை அழித்தது, கண்ம மலமாகிய சிங்கமுகனை அழித்தது. இந்த மும்மலங்களின் சார்பாக இருந்தவை அனைத்தும் வேலாயுதத்தால் அழிக்கப்பட்டன. வினைகள் அற்றதால் சூரபத்மன் பெருமானுக்கு மயிலாகவும் கொடியாகவும் இருக்கும் பேரருளை பெற்றான். மாயையின் மகனும் அன்றோ வரம்பிலா அருள் பெற்று உய்ந்தான்கிறார் கச்சியப்பர். எனவே வினைகளை அறுத்தெறிய வல்லது ஞானசக்தியாய் வேலாயுதம். இன்னம் ஒரு கால் எனது இடும்பை குன்றுக்கும் கொல்நவில் வேல்சூர் தடிந்த கொற்றவா முன்னம் பணிவே நெடுங்குன்றம்பட்டு உருவத்தொட்ட தனிவேலை வாங்கத் தகுமுறை திருமுருகாற்றுப்படை வெண்பா பாடல். நீசர்கள் தம்மோடு எனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல்விடும் மடங்கல் வேளானார் பழனி திருப்புகழ். அப்படி சொன்ன மாதிரி நமது வினைகளை அறுத்தெறியும் வல்லமை முருகப்பெருமானுடைய ஞானசக்தியாய் வேலுக்கே உண்டு என்பது தெளிவு. வேலுண்டு வினையில்லை என்னும் ஆப்தவாக்கியம் உண்டு. வினையோட விடும் கதிர்வேல் மறவேன்னார் கந்தர். அழகையுடன் நடமதாடும் தாதை செவினறிய மௌன உரையாடு நீப. மௌன உபதேச சம்பாகிய சிவபெருமானுக்கே மௌன உபதேச அருள் புரிந்தவர் குமாரக்கடவுள். தனிய புராணத்தில் இந்த புராணம் இந்த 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 வரலாறு குறிக்கப்படுகிறது. பல இடங்களில் படிச்சிருக்கோம். நாத போற்றி என முது தாதை கேட்க அனுபவ ஞானவார்த்தை அருளிய பெருமாள் எதிரூரும் குமரனை இரும் தவிசேற்றி அங்கு அதிர்கள் வந்தனை அதனோடும் தாழ்வையின் சதுர்பட வைகுபு தாவரும் பிரணவ முதுபொருள் செருவியெல்லாம் மொழிதர கேட்டனர் தனிய புராணத்தில். நாதா குமரா நம என்று அரணார் ஓதா என ஓதியது எப்பொழுதுதான் கந்தர். தமிழ் விரக உயர் பரமசங்கரன் கும்பிடும் தம்பிரானர் கொடியனை திருப்புள்ள மரிமான் உகந்த இளையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளினார் விரல்மாறன் திருப்பொருள். சிவனார் மனங்குடியில் உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பரிசை குருநாதனார் பழனி திருப்புள்ள. பிரணவ பொருள் வாய்விட்டு சொல்ல ஒண்ணாது. அதனால சிவபெருமான் கல்லாலின் கீழ் நால்வருக்கும் சம செங்கரத்தால் சின்முத்திரை காட்டினார். ஆனால் ஆறுமுக சிவனார் சின்முத்திரை காட்டி உணர்த்தியதோடு வாய்விட்டும் சொன்னார். அரவு புனிதர் மொழிபட மழலை மொழிகொடு தெளிதர ஒளிதிகள் அறிவை அறிவது பொருள் அருளிய பெருமாள் குமர குருபர குணதர் திருப்பூர் சொன்ன மாதிரி. தனிய புராணம் சொல்றது தனக்குத்தானே மகனாகிய தத்துவன் தனக்குத்தானே ஒரு தாவர் குருவுமாய் தனக்குத்தானே அருள் தத்துவம் கேட்டதும் தனக்குத்தான் நிகரினான் தழங்கி நின்றாடினான்கள். இது பல இடங்களில் இந்த இது படிச்சிருக்கோம். அடுத்தது எழில் அடவிதனில் உரையும் வேடர் பேதையும் மணந்த கோவை. ஆறுமுக வள்ளல் வேடர் பேதையாகிய வள்ளிநாயகி திருமணம் புரிந்த வரலாறு இதுவும் நம்ம பல இடங்களில் படிச்சிருக்கோம். கந்தபுராணம் இது ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்லுது. நாந்தகம் அணைய உண்கண் நங்கைகள் ஞாலம் தன்னில் ஏந்திழையார்க்கு எல்லாம் இறைவியாயிருக்கும் நின்னை பூந்தினை காக்க வைத்து போயினார் புனிதர் ஆனோர்க்கு ஆய்ந்திடும் உணர்ச்சி ஒன்றும் அயன் படத்திலும் கொள் என்றான். மாறிடும் கூந்தல் நல்லாய் மதிதளர்வேனுக்கு உந்தன் பேரினை உரைத்தி மற்ற உன் பேரினை உரையாய் என்னின் ஊரினை உரைத்தி ஊரும் உரைத்திட முடியாது என்று சீரிய நின் சீரூர்க்கு செல்வழி உரைத்தி என்றான். மொழி ஒன்று புகழ்வாயாயின் முறுவலும் புரியாய் ஆயின் விழி ஒன்று நோக்காயாயின் விரகமிக்கு உழல்வேன் உய்யும் வழி ஒன்று காட்டாயாயின் மனமும் சற்று உருகாயாயின் வழி ஒன்று நின்பால் சூழும் பராமுகம் தவிர்தி என்றான்கள். கந்தபுராணத்தில் உழைப்படு மெழுகது என்ன உருகிய ஒருத்தி காதல் வலைப்படுகின்றான் போல வருந்திய இறங்கான் என்றான். கலைப்படு மதிய புத்தேள் களம் களம் புனலில் தோன்றி அலைப்படு தன்மை தன்றோ ஆறுமுகன் அறுமுகன் ஆடல் எல்லாம்.
கந்தவேள் உலக நாயகிட்ட உரையாடி கொண்டிருக்கிற வேளை அதை சொல்கிறார் கச்சியப்பர். ரொம்ப அற்புதம். அப்புறம் நமக்கு தெரிஞ்ச கதெல்லாம் தெரியும். வேடுவர் வள்ளியுடைய அப்பா எப்படிலாம் இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார், அப்புறம் எப்படி இணங்கினார், வேடரோடு எல்லாம் நடந்தது எல்லாம் நம்ம எல்லா இடத்துலையும் படிச்சிருக்கோம். வள்ளி சன்மார்க்கத்தை ஒட்டுமொத்த கருத்தும் இதுதான். பல தத்துவங்கள் பொதிந்தது, பல இடங்களில் படிச்சிருக்கோம். அடுத்தது அமணர் கடுவில் விளையாட வாது படை கருதுகுமர், சமணர் வரலாறு இதுவும் பல இடத்துல படிச்சிருக்கோம். குருநாத கூனா அந்தகார இருள், ரூணா போக்குவன், ஆனவருடைய அகற்றுபவன் குரு, முருகன் குரு என்ற பேருக்குரியவன். அதனால் அந்த பெருமான் எழுந்துள்ள மலைக்கு பேர் குருமலை. குரு, குருபரன், குருநாதன், குருசுவாமி, குருமூர்த்தி, பரமகுரு எல்லாம் அந்த பெருமானுடைய பேர்கள் தான். அடுத்தது நீதி உள்ளது அருளும், நீதி உள்ளது அருளும் நீதி வடிவானவன் இறைவன். ஜோதியை சுண்ண வெந்நீர் அணிந்திட்ட எம் ஆதியை ஆதியும் அந்தம் இல்லாத வேதியை வேதியர் தாம் தொழும் வெண்ணியில் நீதியை நினைய வல்லார் வினை நில்லாவேங்கிறார் ஞானசம்பந்த பெருமான். நீதி நின்னை அல்லால் நெறியாதும் நினைந்தறியேன் ஓதி நான்மறைகள் மறையோன் தலை ஒன்றிணையும் சேதி சேதமில்லா திருவான்மியூர் உரையும் ஆதி உன்னை அல்லால் அடையாது எனது ஆதரவேங்கிறார். மணிவாசக பெருமான் சொல்றார், என்ன சொல்றார்? ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரி குழல் பனைமுலை மடந்தை பாதியே பரணே பால் கொள் வெண்ணீற்றாய் பங்கைய தயனுமால் அறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தமேவிய சீராதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்று அருளாயேங்கிறார். இடைமருதில் மேவும் மாமுனிவர் தம்பிரான். திருவிடைமருதூர் தலத்தை பற்றி படிச்சிருக்கோம். அந்த தலத்து பெருமான்ட்ட கேட்கிறார், முருகா பண்டமிழால் பாடி வழிபட்டு உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனி பெருமான் திருடும் திருவிடைமருதூர் பெருமான் திருடும் சமர்ப்பித்து அவன் அருள் பத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அருவார். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சம் சம் முருகாச்சன்.